கிடையாது. இதை நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சேலத்தில் கார்பரேஷனில் டெண்டர் விட்டதை ஏன்னு போய் கேட்டால் எதிர்கட்சிக்காரர்களை ஆள் வைத்து அடிக்கிறார்கள். நடக்குதா இல்லையா? நடந்திருக்குதா இல்லையா? உங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். தூத்துக்குடியில் 4/4/2025 அன்னைக்கு ஒரு டெண்டர் விடுறாங்க. ஆனால் அந்த பணி 17 பிப்ரவரியிலே முடிஞ்சு போயிடுச்சு. 2 மாதத்திற்கு முன்னாடியே முடிந்து போய்விட்டது என்று கனிமொழியும் கீதா ஜீவன் அமைச்சரும் ட்வீட் போடுறாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு இருக்குது. இலவச பஸ்ஸு பேருந்து கொடுக்குறான்னு சொல்கிறாங்க. ஆனால் பேருந்து வருவதில்லை. அப்படியே வந்தாலும் பாதி வழியில் நின்றுருது. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை ஒரு அமைச்சரும் ஒரு எம்எல்ஏவும் ஓசியில் போறீங்கன்னு கிண்டல் செய்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த 11 வருடங்களில் குறிப்பாக தமிழகத்திற்கு, தமிழகத்தினுடைய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், கட்டமைப்புக்கான பல்வேறு திட்டங்கள் எல்லாம் பல லட்சம் கோடி. இந்த ஒரு 4 வருடங்களில் மட்டும் 5.67 லட்சம் கோடியை தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. நீங்கள் அதை என்ன செஞ்சீங்க? இங்கு பணம் வரல. சமக்ர சிக்ஷா திட்டத்தில், அதாவது அனைவருக்கும் கல்வி, அதில் பணம் வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் ஒரு 800 கோடி இந்த அரசாங்கம் கொடுத்தது, மத்திய அரசு கொடுத்துச்சு. அந்த 800 கோடி எதுக்காக கொடுத்தாங்க? கணினி ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும். அதே மாதிரி கணினி லேப்ஸ் சோதனை கூடங்கள் ஏற்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் அந்த ஒரு சமக்ர சிக்ஷால அபியான்ல அந்த திட்டத்தில் ஒரு பகுதி இந்த திட்டம். இதற்காக கொடுக்கப்பட்ட நிதியை வேஸ்ட் பண்ணிட்டு கெல்ட்ரா நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்து அங்கிருந்து தற்காலிகமாக வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக எடுத்து அதை இதற்காக கொடுத்தது போன்று செய்து அதில் ஊழல் செய்கிறாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் பல முறை சொல்லிவிட்டேன். கணினி பயிற்சி கூடங்களும் கணினி சோதனை கூடங்களும் கணினி ஆசிரியர் நியமிக்காது ஏன்? காசு வாங்கினீங்களா இல்லையா? இதை கேட்டால் பதில் இல்லை. அன்பில் மகேஷ் சொல்கிறாரு, நான் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பள்ளிகள் இருக்குன்னு. ஆனால் பள்ளிகளில் 12ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு சிறுமியை 9ஆம் கிளாஸில் படிக்கிற 2 பசங்க 20 வயசு பையன் ஒருத்தனோட சேர்ந்து சிதைத்த ஒரு நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. காரணம் ஊழல், லஞ்சம். ஆசிரியர்களோட நியமனத்தில் ஒழுங்கான தகுதியான ஆசிரியர் நியமனம் செய்திருந்தால் நடந்திருக்குமா? இதுதான் கேள்வி. பள்ளி கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருப்பது காரணம் மதுவும் கஞ்சாவும். ஆனால் தமிழக அரசால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இப்படி 11 வருடங்கள் ஒரு மிக சிறந்த ஆட்சியை கொடுத்திருக்கிறோம். ஆனால் 4 வருடங்கள் ஒரு மிக மோசமான ஆட்சியை இந்த திராவிட மாடல் என்று மார்த்தட்டி கொள்கிற திமுக அரசு கொடுத்திருக்கிறது.
நம்முடைய ஆட்சி மேலும் மேலும் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் ஒட்டுமொத்தமாக கட்டமைப்பை பெருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை செய்யும். இன்றைக்கி அந்த 11 வருட சாதனைக்கான கூட்டம் சேலத்தில். என்னுடைய மாவட்ட தலைவர்கள் சேலம் கிழக்கு, சேலம் நகர், சேலம் மேற்கு, நம்முடைய சசிகுமார், நம்முடைய சண்முகம், நம்முடைய ஹரிராமன், அதே போல் நம்ம மூத்த இங்கே சேலத்தினுடைய நிர்வாகி நம்ம செல்வராஜ், முருகேசன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. பாஜக வருகிற 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்கிறது தான் நம்முடையது. உங்களுடைய கோஆப்ரேஷனுக்கு ஒத்துழைப்புக்கு நன்றி. கேள்விகள் எதுனா தான்
சார், நீங்க நான் ஆட்சி 2026ல ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறது பூராமே அதெல்லாம் டாஸ்மாக் தான், வேற ஒன்றும் இல்லை. ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக் மூடுவீங்களா?
இல்லை. நீங்கள் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் மது இருக்கிறது அப்படின்றத நான் ஏற்றுக்கொள்கிறேன். தொடர்ந்து என்ன கேட்குறாங்க, ஏன் அங்கே இல்லையா இங்கே இல்லையான்னு கேட்குறாங்க. நீ இங்கே என்ன செஞ்சீங்கன்றது தான் கேள்வி. சரி, அதுக்கே நான் வரேன். நான் சொல்ல வேண்டாம், கனிமொழி சொன்னாங்களா இல்லையா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிக விதவைகள் இருக்கிறார்கள் என்று. அப்போ என்ன காரணம்? இங்கே இருக்கக்கூடிய மதுவினுடைய தரம் மிக கேவலமாக இருக்கிறது. அதுதான் உண்மை. இல்லை என்று மறுக்க முடியுமா? மற்ற மாநிலங்கள்லாம் ரோட்டில் விழுந்து கிடக்கிறாங்களா? மற்ற மாநிலங்களில் ஏன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் நீங்கள் போய் பாருங்கள், அக்சஸ் பண்ணுங்கள். மது அருந்து விட்டு கொலை நடக்கிறது, மது அருந்து விட்டு தகராறு நடக்குது, உண்டா இல்லையா? நண்பர்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க மது அருந்து விட்டு. அப்போ இதற்கு காரணம் என்னவென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மது என் பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் கூட இருக்குதுங்க. அங்கேயும் பிஜேபியுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது. நான் ஒன்றும் மறுக்கல, அங்கே மது இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் தமிழகத்தில் நடப்பது போன்ற கொடுமைகள் அங்கே நடக்கிறதானா? இல்லை. காரணம் என்ன? அங்கே வெரைட்டி இருக்குது, குவாலிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு பீர் வேணும்னா அங்கே 30 பிராண்ட் இருக்குது, ஒரு விஸ்கி வேணும்னா 30 பிராண்ட் இருக்குது. ஆனால் இங்கே 3 பிராண்டு 4 பிராண்டு தான். உண்டா இல்லையா?
சார், பாஜகவோட
நீங்கள் போய் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் போய் கிங்ஃபிஷர் கேட்டால் அவங்க என்ன கொடுக்குறாங்க? பிரிட்டிஷ் எம்பையர் கொடுக்குறாங்க. ஒரு நாள் போய் பிரிட்டிஷ் எம்பையர் கேட்டால் நான் என்ன கொடுக்கணும்? அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு வாங்கணும். 100 ரூபா பொருளை 120 ரூபாய்க்கு வாங்குறோம். 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10,000 கோடி ஒரு வருஷத்துக்கு கொள்ளையா இல்லையா? கொள்ளையா இல்லையா? இது ஒரு திருட்டு தொழில். 2 லட்சம் கோடி ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டில் 2 லட்சம் கோடி, 1 ரூபா 2 ரூபா இல்லை, இந்த சாராய வியாபாரத்தில் இருக்குது. அப்புறமா எங்களை பார்த்து கேள்வி இந்தியாவில் நீங்கள் ஆள்ற மாநிலம் இல்லை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் அதை மிஸ்யூஸ், தவறாக பயன்படுத்துகிறீர்கள்.
தரமான மது குடிச்சாதான்
சார், குற்ற சம்பவங்கள் நடக்காதுங்கிறீங்களா?
நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. மற்ற இடத்துல கம்பேர் பண்ணுறீங்க, அங்கே இருக்கான்னு கேட்குறீங்கல்ல, அதே கேள்வி தான் நான் கேட்குறேன். அங்கே இது மாதிரி கொலை சம்பவங்கள் நடக்கிறதா? அங்கே இது போல் குரோனிக் ஆல்கஹாலிக்னு சொல்கிறாங்களான்னா இல்லை.
இல்ல சார், நாங்க கேட்கறது அது இல்ல.
சார், பாஜகவோட நோக்கம்
அந்த தரமான மது குற்ற சம்பவங்களை குறைக்கும்னு ஒரு சயின்டிபிக்கல் ரிப்போர்ட்டா எடுத்துக்கலாமா?
தாராளமாக குறைக்குங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், நான் வந்து மறுக்கல, அதான் நான் சொல்ல வந்தேன். இங்கே காரணமே இதுதான். ஏன்னா நீங்கள் ஒரு 4 பேருக்கு 4 நிறுவனங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க. வேறு யாராவது விற்க முடியுமா? இங்கே பெக்காரடி வந்து ஓப்பன் பண்ண முடியுமா? முடியாது.
என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா தரமான மது வழங்கப்படும் சொல்லி சொல்றீங்களா?
இல்ல
அதாவது இது நீங்கள் இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்கல்ல, இது நாளைக்கு என்ன போடுவீங்கன்னா உங்கள் தலைப்பில் என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால்
சார், பாஜகவோட நோக்கம் தரமான மதுவா மது விலக்கா?
இல்ல சார், அதான் சொன்னீங்க.
தரம் அப்படியெல்லாம் நான்
இல்ல சார், நீங்க சொன்னதுதான்
சார், நீங்க சொன்னதான்
என்ன சொல்கிறேன்,
நாங்க கேட்கிறோம்.
நாங்க போட போறோம்.
நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுங்க.
இல்ல, இந்த கோணமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது.
நான் சொல்கிறேங்க, இங்கே திமுக ஆட்சியில் இப்படி மோசமான சூழ்நிலை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்தால் தரமான மது விற்கப்படுமான்னு கேள்வி கேட்டால் அது வந்து சரியான கேள்வியாக நீங்கள் வந்து ஒரு பொறுப்புள்ள நிருபர்களாக நீங்கள் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்க
ஆனால் நாளைய தலைப்பு செய்திக்காக நாராயணனுடைய வாயிலிருந்து விஷயத்தை எடுத்துட்டோன்னு நினைக்காதீங்க.
அப்படி இல்லை சார்.
இல்ல இல்ல
நான் காரணத்தை சொல்கிறேன்.
இல்ல, நீங்க தெரிவிச்ச கருத்து தான் அது.
நான் இல்லைங்க, நான் சொல்கிறேங்க இல்லைங்க, நான் காரணத்தை சொல்கிறேன்.
அந்த பொறுப்புணர்ச்சியோடு கேட்கப்பட்ட கேள்விதான். தரமான மது குடிச்சா குற்ற சம்பவங்கள் நடக்காதுன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா?
நான் சொல்கிறது புரியுது. நான் சொல்கிறேங்க, நான் இப்போ அதுக்கு பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை அறவே ஒழிப்போம். சரியா? ஒன்று. ரெண்டாவது, முறையான வழியில் அந்த டிஸ்டிலரிஸ் மதுபான நிறுவனங்கள் முறையாக சட்ட ரீதியாக, ஏன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், பாதி தாங்க கணக்கு வருதுன்னார். 50,000 கோடி லாபம் இல்லையா? பாதி தான் கணக்கு வருதுன்னு என்ன அர்த்தம்? 1 லட்சம் கோடி லாபம் வர வேண்டியது 50,000 கோடி தான் வருது. அப்போ என்ன ஆகுது? டூப்ளிகேஷன். உறுதியாக சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த நிர்வாகம் என்பது சரி செய்யப்படும். அந்த நிர்வாகம்னா இப்போ அமலாக்கத்துறை ஒரு கேஸ் போட்டிருக்கு பாருங்க, அந்த கேஸ் படி தான் மது தயாரிப்பதில், மது விநியோகிப்பதில், மது பாட்டில் மூடியில், பாரில், எல்லா இடத்துலையும் நிர்வாகம் சரி செய்யப்படும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் உங்கள் தலைப்புக்கு நான் பதில் சொல்ல முடியாது, உங்கள் கேள்வி.
இல்ல சார், நீங்க என்னன்னா பாண்டிச்சேரியில பல்வேறு வகையான பிராண்ட் இருக்குங்கிறீங்க. இப்ப பாஜகவோ இல்ல பாஜக கூட்டணியாச்சும் தமிழகத்துல வந்தா தரமான பல்வேறு வகையான மதுவோட அறிமுகப்படுத்துவீங்களா?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுங்க. அங்கே 4 கம்பெனியை வச்சு கொள்ளையடிக்கிற வேலை நடக்காது, அது புரிஞ்சுங்க. இன்றைக்கி என்ன நடக்குது?
சார், பாண்டிச்சேரி முழுக்க முழுக்க மது வருமானத்தை நம்பியே இருக்கு.
உண்டா இல்லையா?
அதனால அவங்க பல்வேறு பிராண்டை உருவாக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இல்லை வரா சொல்கிறீங்க இல்லை. அப்புறம் இதில் கர்நாடகாவில் சொல்லுங்கள். கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில் என்ன பேசுகிறீங்க நீங்கள்? உங்களுக்கு நீங்கள் வெறும் நான் ஒரு உதாரணமாக சொன்னேன்.
சார்
உங்களுக்கு கர்நாடகா பற்றி தெரியுமா?
சார் அப்படி இல்லை சார்,
நீங்க
மகாராஷ்டிராவில் தெரியுமா?
நீங்க சொன்ன இதெல்லாம்
உத்தரப்பிரதேசம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள். நான் உங்களை மதிக்கிறேன். ஆனால் நான் சொல்கிற வார்த்தை என்ன? தரமான அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து தரம் இல்லாத மது கொடுக்கப்படுகிறதா இல்லையா? நான் மறுபடியும் சொல்கிறேங்க. 1937 மும்பை மாகாண கவுன்சிலர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் பேசுகிறார். என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு அதுக்கு ப்ரூஃப் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார், ஒரு வேற யார்கிட்டயும் ஒரு தலைவர்கிட்ட கேட்டார், நாராயணன் அப்படி சொல்கிறாருன்னு உண்மையை சொல்கிறார். அப்போ அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், அரசே தரமான மதுவை அளிக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. காரணம் என்ன? போலியான மது நாசம் செய்யுது. நல்லா புரிஞ்சுங்க. நான் அதுக்கு உண்டான நான் ரெடி, நான் டாக்குமெண்ட் கொடுக்குறேன். ஏன்னா இப்போது நாம் சொல்கிறது இதுதான். நீங்கள் மக்களுடைய வீக்னஸை தவறாக பயன்படுத்துகின்றீர்கள், மக்களை நீங்கள் அழித்து கொண்டிருக்கிறீர்கள். நான் திமுக தான் வாக்குறுதி கொடுத்தேன் 2016 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் எல்லாம் அகற்றுவோம், மதுவே நிறுத்திடுவோம். நாங்கள் செய்யுங்க.
2016ல அவங்க ஆட்சிக்கு வரலையே சார்.
அவ்வளோ அவங்க வந்தால் அதான் வரலன்னு தான்.
எடுத்துக்கலாம். டாஸ்மாக் கொள்ளை தடுக்கப்பட்டால் சமூகத்துல கொள்ளையை தடுக்கலாம்.
சார். இது நான் சொல்ல வேணாங்க, எஃப்ஐஆர் சொல்லுதுங்க. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த எஃப்ஐஆர், எல்லா எஃப்ஐஆர் என்ன சொல்லுதுங்க? ஒரு 70% கொலையில் நடக்கக்கூடிய எஃப்ஐஆர் எல்லாமே அதுதாங்க சொல்லுது. நாராயணன் சொல்ல ஆன் ரெக்கார்டு சொல்கிறேன் நான், நீங்கள் பார்த்துங்க.
இந்த கல் இறக்கிறதுக்கான அனுமதி கிடைக்குமா?
இந்த கல் வந்து கண்டிப்பாக இறக்கணுன்றது எங்களுடைய கொள்கையில் ஒன்று. நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். கல் வேணும் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அது எத்தனையோ விவசாயிகளுக்கு வந்து துணை புரியும்.
இங்க சீமான் கூட மரம் ஏறி கல் இறக்கிருக்காரு.
இல்லை, நான் அதுக்குள்ள அவர் செஞ்சதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்.
இல்ல அவரோட.
நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் பாஜகவினுடைய கொள்கை கடந்த 15-20 ஆண்டுகளை எங்கள் தேர்தல் வாக்குறுதி எடுத்து படித்து பாருங்கள். கல் அனுமதிக்கப்படும்.